ஓ சிவா நமச்சிவாயம், ஓ சிவா நமச்சிவாயங்கிறாங்க. அந்த ஆற்றலை சொல்ல சொல்ல நமக்குள்ள ஒரு தனி வைப்ரேஷன் கிடைக்கும். அதுதான் நம்மளை காக்குற ஒரு தெய்வம். அந்த ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, அஞ்சு மணியா இருந்தாலும் ஒரு சிவனடியார் உக்காந்துக்கிட்டு எவ்வளவு ஒரு ஆனந்தமா உக்காந்துக்கிட்டு சிவாவா சிவாவான்னு கூப்பிடுறாங்களே, அப்ப எம்பெருமான் அவருக்குள்ள ஆட்கொண்டு அந்த மாதிரி கூப்பிடுறாங்க. தயவு செய்து இனிமேலு சாதுக்களை சிவபெருமானா நினைச்சு வணங்குங்க. சிவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? சிவன் அடியார்கள் தான் சிவபெருமான். சிவன் அவர் வந்து வணங்கவே சொல்லல, சிவன் எனக்கு செய்யினே சொல்லல, எனக்கு நீ பூஜை பண்ண வேணாம், புனஸ்காரம் பண்ண வேணாம், என்ன நீ அலங்காரம் பண்ண வேணாம்னு அவர் சொல்லவே கிடையாது. அப்படி சொல்லி இருந்தாருன்னா எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இந்த மாதிரி வன காட்டுகளுக்குள்ள நீங்க போய் பாத்தீங்கன்னா இன்னும் அந்த புதார்ல இருப்பாரு. ஐம்பது வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் இது எல்லாம் ஒரு புதைஞ்சி தண்ணிக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் இதுல இருக்கிறது. காரணம் என்னன்னா பிறரை வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல சிவபெருமான் அவர் ஒதுங்கிட்டு அடியாறு தான் சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறதுனால தயவு செய்து thiruvannamalai கிரிவல பாதை வரக்கூடிய நீங்க அனைவரும் ஒவ்வொருத்தரையும் திருவடியை வணங்கி, கருமா என்பது அதுதான். நீங்க நிறைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய பாதத்தை தொட்டு நீங்க வணங்கி போனாவே போதும். இல்லையா போற இடத்துல கையெடுத்து ஐயா நமச்சிவாயம் அப்படின்னு நீங்க சொன்னாவே ஒவ்வொருத்தருடைய நூத்தி எட்டு மந்திரங்களை வந்து நம்ம வந்து ருத்ராட்சத்துல உருட்டுறோம். அந்த நூத்தி எட்டு மந்திரங்களை எதுக்கு உருட்டுறோம்னா சிவனா நினைச்சு உருட்டுறோம். அந்த நூத்தி எட்டு மந்திரங்கிறது வந்து சிவனா நினைச்சு உருட்டுறப்ப உத்ராட்சம், அந்த உத்ராட்சங்கிறது ஐயாவுடைய வேர்வை துளியில வந்து விதைச்சு விட்டதுதான். அந்த விதைச்சு விட்டவங்க தான் இந்த சாதுக்கள் எல்லாரும். அப்ப அந்த ருத்ராட்சம் தான் அந்த சிவபெருமான். அங்க உட்காந்துக்கிற சாதுக்கள் எல்லாருமே இந்த ருத்ராட்சத்துல போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சிவன் தான். அப்படி நினைத்து நீங்க எல்லாரும் சிவ வழிபாட்டுல சைவ வழிபாட்டுல இருந்து எல்லாரும் பேர் இன்பத்தோட இருக்கணும்னு சொல்லி நம்மளுடைய அண்ணாமலையாரோட திருவடியை வணங்கி வாழ்த்தி இறைவனடி சேர. ஓ நமசிவாயம், அன்பே சிவம்.